என் அன்பு பிள்ளையே, நான் கூறுவதை கவனமுடன் கேள். என் குழந்தைகளை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றது. அவர்களை இறுக்கமான சூழ்நிலைகளில் இருந்து விடுதலை செய்து காப்பாற்றுகின்றேன். உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை மற்றவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உனது புண்ணிய பலன்கள் அழிகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கின்றாய். செத்து போவது உனது கைகளிலா உள்ளது? நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கின்றது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கெதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும் தங்கமே? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். கலங்காதே. இவ்வுலகில் உண்மையான அன்பை போல் சிறந்த மருந்தும் இல்லை, பொய்யான அன்பை போல் கொடிய விஷமும் இல்லை. கவனித்து கடந்து போ. கற்றுத்தரும் பாடம் வாழ்க்கையில் ஏராளம். சொந்தம் நூறு வரும், ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் நூறில் எது உண்மை என்று. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது உன் வாழ்க்கை குழந்தையே. நடந்தது நல்லதாகவே நடந்தது, நடப்பதும் நல்லதாகவே நடக்கிறது, நடக்கப் போவதும் நல்லதாகவே நடக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. பலன் தானாகவே உன்னை தேடி வரும். நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்ற நிலை உனக்கு வரும்போது அனைவரையுமே நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய். நம்மால் எந்த பயனும் இல்லை என தெரிந்த பிறகே பலரின் உண்மையான முகம் வெளிப்படுகின்றது. வாழ்க்கையில் பல வலியை கண்டவர் பிறர் வலிக்கு காரணமாக இருக்க மாட்டார்கள். நல்லதை செய், நலம் பெற்றிடு. நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான் குழந்தையே. நீ பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் நீ செய்ய நினைக்கும் காரியத்தை பலரிடம் போய் அபிப்பிராயம் கேட்டுக்கொள்வது தான். பலரிடம் அபிப்பிராயம் கேட்பதை முதலில் நிறுத்து. உன் மனதிற்கு பட்டதை நேர்த்தியாக உறுதியுடன் செய். நீ நீயாக இரு, வெற்றி பெறுவாய். எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நம்பு. இறைவன் உனது பக்கம் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள். பிறரின் ஏமாளித்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்பவனே மிகச்சிறந்த துரோகியாகின்றான். இவன் கடவுளிடமிருந்து எப்பொழுதும் தூரமாகவே இருப்பான். வாழ்க்கை நட்பால் அரண் செய்யப்பட வேண்டும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நேசிப்பதும் நேசிக்கப்படுவதும் தான். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. தேவைக்கு மட்டும் தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாறி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு தூரமாக்கிவிடு. இவர்கள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பது உனக்கு நல்லது குழந்தையே. பேசும் வார்த்தைகளில் கவனமாக இரு. பேசிவிட்ட வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகு. வேலைகளை ஒதுக்கி பேசுபவரை நேசி. யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அவரவர் விருப்பம் அது. அதற்காக வருத்தமடையாதே. காலம் மாறினாலும் கருத்தும் மாறும். வாழ வேண்டும் என்ற வெறி இருந்தால் தனிமையை பழகு. தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, எழுந்து வா. இமயம் கூட உன் காலடியில் தான் குழந்தையே. சீனி சிறியது தான், ஆனால் அது தரும் இனிப்பு பெரியது. மிளகு சிறியது தான், ஆனால் அது தரும் காரம் பெரியது. உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். அது உங்களுக்கு அழகான பெரிய வாழ்க்கையை தரும். எவ்வளவோ என்னை கட்டுப்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கின்றேன். என்னையும் தாண்டி சில சமயம் வார்த்தைகள் வந்து விடுகின்றன saiappa. நான் செய்த பெரிய உதவிகள் எல்லாம் அந்த சிறிய வார்த்தையில் காணாமல் போய்விடுகிறது. எதற்கு எனக்கு இப்படி ஒரு துன்பம் என கேட்கின்றாய் அல்லவா? நன்றாய் நினைவில் கொள். தான தர்மத்தை விடவும் சிறந்தது புலனடக்கமும் ஒழுக்கமும். அவை இல்லாத எந்தோர் ஈகையும் தர்ம கணக்கில் சேராது குழந்தையே. எவ்வளவோ உண்மையாக இருந்தாய், ஈட்டியதெல்லாம் கொடுத்தாய். ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள். நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே. எல்லா உறவின் முடிவும் வலித்தான். நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகமும் அவர்களை சென்று அதைவிட சிறப்பாய் செய்யும். வருத்தமாய்த்தான் இருக்கும். ஆனால் மீண்டு வா, உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது. நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்து போகின்றோம்.
ஆனால் அவர்கள் நமக்கு வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை குழந்தையே. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. எந்த படிப்பு படித்தாலும் நம் தலையெழுத்து என்ன என்பதை படிக்க முடியாது. அதற்கே இத்தனை ஆட்டங்கள். உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே, உன்னை விரும்பிய ஒன்றை விட்டு விடாதே. வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, அழகு என்பது வயது உள்ளவரை, நல்ல உறவு என்பது உயிர் உள்ளவரை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உண்மை இல்லாத உறவு எதுவாக இருந்தாலும் தூக்கி எறிய தயங்காதே. மனிதர்கள் உனக்கு விரோதமாக பேசின வார்த்தைகளை குறித்து சஞ்சலப்படாதே. சாயால் ஆசிர்வதிக்கப்பட்ட உன்னை எவராலும் சபிக்க முடியாது தங்கமே. என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே. இரண்டு நாட்களில் கவலையில் இருந்து விடுபடுவாய். உணவு தானம் செய், மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த சாயி உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நல்லதை யார் சொல்கின்றார்கள் என்பது முக்கியமில்லை. எதற்காக சொல்கிறார்கள், எப்படி சொல்கிறார்கள், ஏன் சொல்கிறார்கள் என்பதை உணர்ந்தால் சொல்பவரை விட கேட்பவருக்கே நன்மைகள் அதிகமாக இருக்கும். பிறரை மதிக்க பழகு. உன் தகுதி தானே உயரும். வசதியும் நிலையானது இல்லை, வறுமையும் நிலையானது இல்லை. நாம் ஒருவரோடு பழகும் பழக்கம்தான் என்றும் நிலையானது குழந்தையே. தடுக்கி விழும்போது தூக்கி விட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கி விட யாராவது ஒருவராவது வருவார்கள். கவனமாக இரு தங்கமே. பிறப்பால் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் அன்பால் கிடைத்த உறவுகள் பொக்கிஷம் குழந்தையே. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நாம் செய்யும் உதவித்தான். மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தினால் நீங்கள் யார் என்பதை நீங்களே மறக்க நேரிடும். உங்கள் மீதும் சற்று கவனம் வையுங்கள். உலகே உங்களை வியந்து பார்க்கும். இன்பத்திற்காக மட்டும் அன்பை தேடி செல்லாதே. துன்பத்திலும் ஆறுதல் அளிக்கும் உறவை தேடு. அதுவே இறுதி வரை அன்பாக இருக்கும். ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்து விடுகின்றது. அவசியம் இல்லாத இடத்தில் அதிகமாக பேசாதே குழந்தையே. உடைக்கும் வரை உறுதியாகவே இருக்கும். மனமும் சரி, மண்பானையும் சரி.
பாராட்டிற்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான செயல் எதையும் சாதிக்க முடியாது. வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. வாழ்க்கையில் விலைமதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல. பணமில்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். வார்த்தைகளில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. செய்யும் துரோகங்களுக்கு அவரவர் மனசாட்சி தரும் தண்டனையே போதுமானது. மனசாட்சி உள்ளவர்களுக்கு மட்டுமே கப்பல் நிறைய கவலைகளை ஏற்றிக்கொண்டு கண்ணீர் என்னும் கடலில் மிதந்து செல்கின்றது வாழ்க்கை என்னும் பயணம். படைக்கும் போதே உன்னை அறிந்தவர் இறைவன். அவருக்கு தெரியும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது. உன்மேல் அதீத நம்பிக்கை வைத்திருப்பவரை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல, அதற்கு பெயர் துரோகம். அவன் நாடாத எதுவும் நடக்காது, அவன் எழுதாத எதுவும் கிடைக்காது. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. தன்னைத்தானே நம்புபவனால் மட்டுமே இந்த தரணியை ஆள முடியும். மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். உங்கள் மனமும் வருந்தாமல் வாழ்வதை உணர்ந்து விடுவீர்கள். ஏமாற்றம் உனக்கு புதிதல்ல. நீ நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதிது புதிதாக இருக்கின்றது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். அன்பு உன்னை அடிமையாக்காமல் பார்த்துக்கொள். அதுபோல் இரக்கம் உன்னை ஏமாளியாக்காமல் பார்த்துக்கொள். எப்போதும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது குழந்தையே. வார்த்தையையும் வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உன்வசப்படும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு. ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனா இவ்வுலகில் எதையுமே சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். உனக்கு பலமாய் இந்த saiappa நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. எந்த பக்கத்தில் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை உயர்த்தும். சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். பலவற்றை தெரியாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்பாய். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது தான் தவறு குழந்தையே.
எந்த பறவை தனியாக பறக்கின்றதோ அதற்குத்தான் வலிமை அதிகமாக இருக்கும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது தான் குழந்தையே. நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தேவை உள்ளவரை தூக்கி வைத்து கொண்டாடும் உலகம் தேவை முடிந்த பின்னர் தூக்கி எறிந்துவிடும். கலியுகம் குழந்தையே. ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்ற கவலை இல்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது வந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியா? கடமைக்குத்தான் பேசுகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு உரிமையோடு பேச முடிவதில்லை சில உறவுகளோடு. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்றுப் போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும் குழந்தையே. திறமைக்கு முகம் தேவையில்லை, குயில்கள் சொல்கின்றது. எத்தனை நாள் வாழ்கின்றோம் என்பதை விட எப்படி வாழ்கின்றோம் என்பதே முக்கியம். அதை மலர்கள் சொல்கின்றது. பின்னடைவு வந்தாலும் முயற்சியால் முன்னுக்கு வா, கடலின் அலைகள் சொல்கின்றது. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம். வாழ்க்கை முழுவதும் இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல்வோம். மன கஷ்டம் வரும்போது மௌனமாகவும் பண கஷ்டம் வரும்போது தைரியமாகவும் இருக்க வேண்டும் குழந்தையே. என் வைரமே, நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பவும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பாக என் பிள்ளைக்கு நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு குழந்தையே. வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். உலகம் உன்னை நூறு முறை கீழே தள்ளிவிட்டாலும் நான் உன்னை ஆயிரம் முறை எழுப்பிவிடுவேன் என்பதை மறந்து போகாதே. எல்லாம் சாயி பார்த்துக் கொள்வார். எல்லா சுமையும் சாயி சுமப்பார். விடுதலை உனக்களிப்பார் சாயி. வருத்தத்தை விடு. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.